Hi friends, mini vlog 62 வியாழக்கிழமை இன்றைக்கி எடுத்த வீடியோ. காலையிலே லஞ்சு ரெடி பண்ணிட்டேன் பசங்களுக்கு. லஞ்சு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு மக்காச்சோளம் வேக வச்சு உப்பும் பெப்பர் தூளும் கலந்து வச்சாச்சு. பையனுக்கு மட்டும் செகண்ட் ஸ்நாக்ஸ் சப்போட்டா ஸ்கூல் அனுப்பியாச்சு. நானும் லெமன் ரைஸே சாப்பிட்டேன் காலையில். மதிய லஞ்சு பச்சை பயிறு கடையல், சாப்பாடு வடிச்சாச்சு, கோஸ் பொரியல் வச்சு சாப்பிட்டேன். சாயந்தரம் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட் டின்னர் முடிச்சுட்டு ஊருக்கு போகணும், அதுக்காக கிளம்பிட்டேன். ஏசி பஸ்ஸில் டிக்கெட் போட்டு ஒரே குளிர், தூக்கமே இல்லை. மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது, பனிக்காலம் வேறு. ஒரு வழியாக ஊருக்கு போயிட்டு அன்னைக்கே ரிட்டனும் வந்தாச்சு. பசங்கள்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிருந்ததுனால ஓவர் டயர்டு. இந்த தீபம் முடியறதுக்குள்ளே எத்தனை ஃபங்க்ஷன் தான் வைப்பாங்கன்றது தெரியல. தீபம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும் போல் இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. பாய்.